ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, இவளை தூக்கி விடுங்க. வாடி வா, ஊரை கெடுத்த முட்டை வாடி.
என்ன வந்தீங்களா?
என்ன வந்தோன்னு எப்படி கிளம்பிட்ட ஊர்ல?
அவர் தெரிஞ்சவருப்பா.
என்ன நினைச்சேன், நான் சொன்னது சரியா தான் இருக்கு.
என்ன
ஊரை கெடுத்த முட்டை அப்படின்னது. என்ன ஒருத்தரே கெடுத்துக்கிட்டு இருக்கியா? போய் வாங்க. அந்த வழியா பாரு. ஏய், இந்தாடி, உன் கம்பெனி வந்துருச்சு. அப்புறம் மாட்டினேன்னு வச்சுக்க, வீதி வீதி எடுத்துக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். தெரு தெரு.
என்ன உழைக்க இங்க வா, இப்ப தைரியமா தேவையெல்லாம் பேச புத்தி வாங்க. ஏ சிம்மி வா வா. என்ன வாங்க வாங்க, இங்க வா, மரியாதை கட்டு போய் இங்க வாங்க. என்ன நீ என்ன உனக்கு பெரிய வாங்க, இங்க வாடாங்க. நீ வாடாங்க பாத்து.
எங்க நீ சரியான மாப்பிள்ள போ பாப்போம், உன்னை புடுக்காம விடாது. எங்க நீ இவ்வளவு பேசல, போ போ பாப்போம். இனிமே உன்னை விடவே விடாது. வடிய வடிய பாரு,
அங்க போனா என்னைய கடிச்சு பிடிக்கும்.
பின்னாலதான் போயிடாத, கொத்தோட வந்துக்கிட்டு போயிடும்.
போச்சு, கொத்தோட கத்துக்கிட்டு போயிரு. என்னது எங்க அப்பா போனாட்டாரு, அங்க போயிடாதெல்லாம் உன்னை கொத்தோட அறுத்து விட்டார்.
ரோட்டுல எல்லாம் மெடுபுல ரொம்ப இருக்கு, இவளை ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க.
எனக்கு பின்னே நீங்க வர வேணும், பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
பாரா புத்த முத்து ரெண்டு மண முருகன் போல ஏறிய வரானோ.
வண்டி வண்டி வருது.
கம்பங்க மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
அப்படியா
கம்பங்க மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்கிக்கங்க ஒதுங்கிக்கங்க.
அவரை கொஞ்சம் ஒதுக்க சொல்லு. எனக்கு ஆச்சு வெள்ள எல்லாம் புண்ணாக்கு வாங்கி தானே மத்தாடியில இன்னமும் தானே.
ஓரம்போ ஓரம்போ.
வாழ்க்கை என்னும் ஓடம்.
ஏண்டி ரொம்ப சோகமா இருக்கிற?
நானே ரொம்ப வருத்தத்துல இருக்கேன்.
ஏண்டி வந்து நல்லா இருக்கிற?
இந்த நாய் என்னைய விரட்டிக்கிட்டு வருது.
பாத்து இனிமே போயிடாத, நீ எப்படி இருந்தாலும் உன்னை புடுக்காம விடாத பாத்துக்க.
நீ தைரியமான நாயா இருந்தா இப்ப வா பார்ப்போம். உன் வயசு என்ன, என் வயசு என்ன? இல்ல நீ பேசாம இரு.
ஒரு நாய்க்கு பிறந்திருந்தா
ஒரு நாய்க்கு பிறந்திருந்தா என்னை விரட்டுமா அந்த நாய்?
அப்புறம்
என்னத்தான் முறைக்கிற?
என்னடி சுத்தமா அப்படியே மாறிட்ட?
இங்க நான் எவ்வளவு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ பிக்னிக் வந்த மாதிரி படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கு.
சூப்பரா இருக்கான்.
நானே ரொம்ப கஷ்டத்துல
ஏய் நல்லா தான் இருக்கு. என்னடி சிரமமா இருக்கு? என்ன உனக்கு மனசுல என்ன கஷ்டம் சொல்லு.
கல்யாணம் ஆகி ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணு.
அப்புறம் நல்ல விஷயம் தானே. கொத்தனாருக்கு என்னப்பா நல்லா நிறைய சம்பாதிப்பாரு.
அவன் சம்பாதிக்கிறவனே என்னைய கொல்ல பார்த்துட்டேன்.
எந்த ஒரு கொத்தனாரியாவது உன்னை குனிய வச்சு
அவன் தூத்துக்குடி கொத்தனாரா தூக்கு போட்டு இல்ல இல்ல ஐயோ எல்லாம் தெரியும் போல இருக்கு. எங்க வீட்டுக்கார தூத்துக்குடி கொத்தனார தெரியும் போல இருக்கு. எல்லாம் சிரிக்கிறீங்களே.
அதான் அதான்
இல்ல மாமா, இருந்தாலும் என்னை கொல்ல பார்த்துட்டாரு மாமா.
ஏண்டி?
ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தோம். கொத்தனாரு கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே.
சரி.
அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு.
பெரிய ஆபத்து வந்திருக்குமே.
அங்க பாருங்க, அங்க நிக்கிறாரு அவர் தான் நினைக்கிறேன். இந்த புல்லட்டு மேல நின்று கையாட்டிக்கிட்டு இருக்காரு.
அவர்தானா? கையை காட்டுறான் கொத்தனாரா? கையை காட்டுற ஒரு
அவர் தான் எங்க மாமா கொத்தனார் மாமா.
அவர் என்ன பண்ணார்? ஒண்ணு
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தோம்.
ஃபர்ஸ்ட் நைட்ல
எங்க மாமா கனவு வந்திருக்கும் போல இருக்கு.
கனவு வந்து
கட்டட வேலை பார்க்குற மாதிரி கனவு வந்து சிமெண்ட்டை குழப்பி சாந்தி சட்டியை தூக்கிட்டார் கருணையோட, இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்.
கனவுலயே போய் குழப்பிட்டு வந்துட்டாரு. எதுக்குடி நீ எப்படி படுத்து கிடந்த?
நான் வேற பெப்பரை பேண்ட் வேற படுத்து கிடந்தேன்.
நல்லா இப்படி இருந்து இப்படி இருந்து.
இவர் வாடகை சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திமுசு கட்டையில போட்டு ரெண்டு இருக்கு இருக்குன்னு வச்சுக்கோ, வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்துக்கிட்டு
அப்புறம் என்ன பண்ண அவரை?
வாயில போல பேசாம அப்புறம் அவரை டைவர்ஸ் பண்ணிட்டு, ஆமா டைவர்ஸ் பண்ணி வீட்டுல சும்மா தான் இருந்தேன்.
அப்புறம் என்ன பண்ண? நல்ல புண்ணியவதி. அப்புறம் சரி என்ன சொன்னாரு?
எங்க அப்பா சொன்னார், கன்னி பெண்ணு தனியா இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி கலையில கப்பு கலடல கோன் பால் ட்ரெஸ் எல்லாம் மாத்தாம கிடக்கு, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்னாரு.
ஆமா ஆமா ஆமா. ம். உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு?
சைக்கிள் கடை வச்சிருக்காரு.
சொல்ல முடியாது. ம்.
யாரு பண்ணு அவன் இந்த பாம்பாட்டியா இந்த மகுடிய வச்சு ஊதி வித்த காயப்பார்ல அந்த பாம்பாட்டியா, இவன் எப்படி பையனை காப்பாத்துவான்னு, அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னை காப்பாத்திருவேன்னாரு.
பாம்பாட்டினா தெருவில் வித்த கட்டுவானே பெட்டிகள். சரி. சரி.
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுதியா, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
என்னடி ஆச்சு? ஏன் என்ன பண்றான்?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பனாச்சும் காமிடா பாத்துக்கிறேன்னு.
என்ன சொன்னான் அவன்? என்ன சொன்னான்?
ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடிய வச்சு ஊதுனாத்தான் கிளம்புட்டேன்.
வேற நீ சும்மா தானே இருந்த,
நானும் விடிய விடிய வாய வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
என்னடி ஆச்சு?
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல. கழுவ மசையை கழிச்ச பாரு.
ரொம்ப ஏமாந்து போயிருப்பிய.
ஆமா பாப்பா பார்த்து என்னால படுத்துக்கிட்டு சிரிக்கிற, எந்திரிச்சா முதல்ல என் சோகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்துக்கிட்டு சிரிக்கிற, நினைச்சு பாக்குறியாக்கும்.
நினைச்சு பாக்குற ஆத்தா மனச நினைச்சு பாக்கு.
பழச நினைச்சலையே பாவி மயம் பாம்புகளை போல பார்த்தேன்.
அப்புறம் என்னடி ஆச்சு?
விடியோடி மகுடிய ஊதி பாம்பு எரிச்சல் ஆயிடுச்சு.
கோபம் வந்துருச்சு.
மளிகை கடை காலையில திறந்துருந்துச்சு.
சரி,
நல்லா 20 ரூபாய்க்கு கட்டி சூடம் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்து பாம்பு மட்டை முடியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஆமா, வாங்கிட்டு வந்து சூடத்தை ஏத்தி விட்டு என்ன பாம்பு
பாம்பு குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு.
வேரோட பிடிக்க விட்டோம்னு சொல்லு.
இங்க வாரு, பாம்பாட்டி இங்க கிடக்குறாரு, அவர் தான் எங்க வீட்டுக்காரரு.
ஏண்டி இந்த வைத்தியம் நல்லா இருக்கே,
இனிமேல பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க.
எதுக்கு
வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டு போங்க.
கிளப்பாத?
இல்லைங்க சாமி முடுறதுக்கு
கிளப்பாத பாம்பு எதுக்கு இருக்கணும்னா?
அது இருந்துட்டு போகுது.
ஏய், நீ கொலைகேஸ்ல உள்ள போற பாத்துக்க. நீ இதை சொல்லி ஒரு ஊர்ல நடந்திருக்குது, அங்கேருந்து போன் வந்துருச்சு, சொல்லி விட்டு அதே மாதிரி எங்க வீட்டுல பண்ணிவிட்டாங்க அப்படின்னு.
எப்பா பாம்பாட்டி நல்லா இருப்பேன், இப்ப எந்திரி சாமி, நீ வந்ததுலேருந்து படுத்துதான் கிடக்கு.
ஆமா, இல்லாட்டி நீ போய் கொளுத்தி விட்டு வா, போ சூடத்தை வச்சு.
20 ரூபாய்க்கு அந்த அவர் அவர் கொளுத்து விட்டு போகணுமா?
அங்கேருந்து
20 ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து. சரி, நல்லா கேளு.
எதுக்கு வந்த?
பாப்பாட்டியை கிளம்பி காட்டி இந்த கோயில்ல சூடத்தை வாங்கிட்டு வரேன். ஐயோ அடியே, நீ இப்ப என்ன எந்த எந்த இது யாருக்கு ஆபரேஷன் நடக்குன்னு தெரியல.
ஏய் சரி, தியேட்டர் க்ளோஸ் பண்றீ.
நான் கூட நீ உள்ள இருக்கவும் வேற ஏதாவது ஆபரேஷன் நடக்குதான்னு பார்த்தேன்.
வணக்கம்டி. அடி இல்லடி, ஹோம் தியேட்டர் இப்பதான் ஓபன் ஆயிருக்கு.
ஹோம் தேட்டரா?
ஹோம் தியேட்டர் இல்லடி, ஹோம் தியேட்டர்னா ஆபரேஷன் தியேட்டருக்குள்ளார இன்னொரு தியேட்டர்.
ஹோம் தேட்டரு அது என்ன?
ஐயோ, ஹோம் தியேட்டர்.
ஆனா உங்க ரெண்டு பேரும் நல்ல பொருத்தமா இருக்கு.
அது ஆமா,
ஆஹா,
அடி அழகி, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா தேடி. அப்பா அங்கிட்டு வந்தாரா?
வந்தாரு.
ஆனா இல்லையா?
ஏ நாய் வந்து போதான்.
இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன்.
ஆமா, எடைச்சலுக்கே வர்றாங்கடி.
அதுக்குள்ள ஏடி நீ தான் சுப்பிரமணியம் வச்சிருக்கியாமலோ?
என்னடி
ஆமா, கேள்விப்பட்டோம்ல,
ஆமா,
அது குல கடவுள்டி, நம்ம குல கடவுள்.
எது குலக்கடவுள் இல்லடியே, புதுக்கோட்டை ஏஜென்ட் சுப்பிரமணியம் இருக்காருல்ல, அவரை நீ தான் வச்சிருக்கிறியாமல?
அவரை சொல்லிட்டு இருக்கோம்.
இப்படி எல்லாம் சொல்லிட்டு தெரியாத.
சிரியல நேரடி அதே உண்மை.
ஐயோ, என்ன சொல்லுற?
சத்தியம் பண்ணவா? அப்புறம் காலையில மட்டும் அவர்கிட்ட போறேன், சம்பளம் வாங்க.
ஆமா, பின்ன போய் தானே ஆகணும்.
நல்லா இருப்பேன். போய் ஒண்ணுக்குள்ளாவது அடிச்சுட்டு வந்து படுவேன். ராத்திரில இருந்து படுத்து ஒரு பக்கமா படுக்காத, புடிச்சு இழுத்துக்க போகுது.
என்னடி
எதையோ புடிச்சு இழுக்க போகுது. நல்லா இருப்பேன். அந்த சமையல் பண்ண பாத்திரம்லாம் இருக்கு, அங்கிட்டு அடிச்சிடாத, அங்கிட்டு போய் கடி.
கடையில வேற சாப்பிடணுங்கிறியா? ஏ அம்மா வர்ற மாதிரி சத்தம் கேக்குதுடி.
அம்மா வாங்க வாங்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை.
அந்த புஷ்பம் இந்த பாட்டுக்கு படுத்து ஆடும்.
மோதிக்கிறார். அண்ணாமலை அண்ணாமல ஆசை வச்ச என்னாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல ஓ ஆசையில சுத்ததகி வயசு, ஓ மீசையில சிக்கதகி வயசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லு அண்ணா முழுசு.
அன்னக்கிளி அன்னக்கிளி அத்தவத்தவ கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்க எப்படி?
ஓ முன்னழகு மூச்சு வாங்கி நிற்குதடி, ஓ பின்னழகு
வைக்கிறதடி.
நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொத்து பொடி? அண்ணாமலை அண்ணாமலை
ஆசமத்தை ஒண்ணாமலே
அண்ணன் தண்ணி உண்ணாமலை
ஒண்ணு இல்லையே.
நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உனத்தேயில உனத்தேயில விழுந்த முடி உனக்கு இது தேவையாது?
ஆஹா, இந்தாம்மா
ஏய், அதை கீழே போடுறி, கீழே போடுறி.
கீழே போடவா?
இந்தாடி கொஞ்சம். ஏய் இல்ல நீ ஆய்.
உனக்கு கீழே பூஜை வந்தாரு.
ஏய், காலையில அந்த புள்ள வீட்டுக்கு போகும்போது ஒரு புள்ளையோட தான் போகணும், சரியா?
ஐயோ, என்கிட்ட மாட்டிக்கிட்டு கவுத்து என்னடா அது கிறக?
நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உனத்தேயில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே. தீரத்தன துவட்டம் துணி என்ன தொடட்டுமே, உயிடு பச்சத்தை கட்டும் நீல என்ன கட்டட்டுமே. அழகான வீரனே அசகாய சூரனே, அழகான கண்ணனே கருப்பான வண்ணனே, நாடகம் தொடங்கினால் நான் உந்தன் துணையே. அண்ணாமலை அண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை பிரம்மனுக்கு ஆசை வந்து உன்னை படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு ஆசை வந்து ஒண்ணு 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 சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான். நீ தாவணிக்கு வந்த நேரம் இவள தாங்காத வேண்டமே படைத்தாடு கண்மணி, பண்டாட போகும் பழிக்காத அம்மணி, உழைக்குத்தான் பறிக்கணும் உதிராத மாங்கனி.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை ஓ முன்னழகு மூச்சு வாங்கி நிற்குதடி, ஓ பின்னழகு பித்தம் கொள்ள வைக்குதடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி.
படுப்பா
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை அண்ணன் தண்ணி அண்ணன் தண்ணி அண்ணன் தண்ணி உண்ணாமலை.
எங்க இங்க தூக்கி காட்டிட்டு இருக்கிற?
ஏங்க இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு தீர்மானமா?
கரெக்டா
இங்கிட்டு வராத,
என்னடி?
அடிபட்ட போச்சு.
அடிபட்டு போச்சு அப்படி
ஐயோ உண்மையுமே முனையில
அடிபட்டு.
போடி அங்கிட்டு.
ஏய் சூடம் ஏய் அம்மா
என்னடி பண்ணிட்டு இருக்க? ஏய்
சூட
இல்லம்மா, ஒரு வைத்தியம் சொன்னா சூடத்தை ஏத்துக்கிட்டு சூட ஏத்த சொன்னால
நீ எத்தனை பேருக்கு சூட வாங்கி கொடுத்துருப்ப?
நான் சூடத்தை ஏத்தாச்சுன்னா ஒரு பவுடர் டப்பில் அடிச்சு அந்த டப்பி மூடி ஏன் மூடி அடிச்சு பிடிச்சி
இப்ப ஏத்தியாச்சு வர என்னவோ
முருகா முருகா, என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
முருகனுக்கு இல்லம்மா எனக்கு அடிச்சிச்சு.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருக்கீங்களா?
அம்மா இருக்கேம்மா இருக்கேம்மா, ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன்.
சந்தோஷமா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
அப்புறம் அவர் பொண்டாட்டி சத்தம் போட வந்து அவரை விட்டுட்டேன்.
ஏய், ஆரோக்கியம்னா எந்த ஆரோக்கியம்?
இப்ப சோசப்போட இருக்கேன்.
தப்பு.
கைகால ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். நான் கேட்டது அந்த ஆரோக்கியம், நீ சொல்றது எந்த ஆரோக்கியம்?
கராட்டை ஆடுறாருல ஆரோக்கியம் அவரோட இருந்தேன்.
ஆரோக்கியம் அந்தோணி ஜோசப்பு.
அந்த அந்தோணி கூட அந்த சோ சப்பு, அந்த சோ சப்பு இருக்கிறானே 24 சோ சப்பு சப்புன்னு அந்த சூவைத்தான் சப்ப சொல்றேன்.
அந்தோணி வாயமுடு. இவள்கிட்ட வாயை திறந்து பேச முடியலையே.
ஏன் வாய கொடுத்துக்கிட்டு
இங்க பாரு, அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அந்த சூ
என்ன சொன்னாலும் தெரியாம அதே ஞாபகமா இருக்கு.
அப்பா கண்ணு கட்டுமா காவலுக்கு போச்சுடார்.
என்கிட்ட தான் முதல்ல சொன்னார். நான் தனியா போகணும்னா பெரிய காடுல காட்டுக்குள்ள பெரிய மிருகங்கள்லாம் நடமாட்டம் அதிகம், பயமா இருக்குமே அப்படின்னு நான் சொன்ன உடனே அப்பா என்ன சொன்னா தெரியுமாடி, நீ மட்டும் போக வேணாம், உனக்கு அண்ணன்மார்கள் தோழிமார்கள் எல்லாருமே வர்றாங்க.
இருந்து என்ன அண்ணன்மார்கள் தோழிக்கு ஏத்துமா நீ சொன்னது.
அவங்க
ஏய் என்னடி சொல்ற?
இப்ப செக் பண்ண வேண்டியதா செக், அதான் செக்
அதனால அந்த பிள்ளைய வர சொன்னியா?
ஆமாம்மா.
பண்ணிருக்கேன்.
இப்ப நீ வந்து உன்னை தெரிஞ்சுக்கணுமா நீ?
அதுல இல்லை வேணாமா, அந்த கரகத்தை பேர் நாரதர் அப்படி பார்க்க சொல்லிட்டேன்.
ஏய்
முருகா முருகா, அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
அப்படியாம்மா?
திரும்பி பார், என்ன தெரிகின்றது?
ரெண்டு மலை தெரிகிறது.
என்னடி?
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமாம்மா.
இது என்ன
அது இது இது இந்த இது சைனா குரங்கு.
சைனா
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியாடி? ஏய், அது என்ன தெரியுமா?
குரங்கையே அழகா இருக்கு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான்.
இல்லடி, இங்க பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு.
யாரு?
அந்த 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 மிருகத்தை பாத்தியா?
அது கச்சேரி டீம். அவங்க இது வண்டியில பேண்ட் வாத்தியம் இல்லையா?
நம்ம பேரு வன்மைநாதன் குரூப், ஆர்கெஸ்ட்ரா குரூப். என் மச்சான் பாடகர், என் மச்சான் வன்மைநாதன் மிகச்சிறந்த ராஜ நடிகர்.
மிகப்பெரிய சிறந்த பாடகர், பேரை சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஆமா, மிக சிறந்த ஒரு கலைஞன்.
ஆமா,
அவரும் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு.
இல்ல அப்புறமேல் பாடுறேன் இருக்கார், ரெண்டு பாட்டு பாடுறேன் இருக்கார்.
அன்னார் அவர்களுக்கும் நன்றி.
நான் பாட சொல்லியிருக்கேன்.
ஆமா, அதனால அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா,
இந்த இடத்த முதல்ல வர்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
எப்படி வர்ணிக்கலாம், என்ன சொல்லி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி வர்ணிக்கலாம்?
எப்படி
சந்தன குங்குமம் கொண்ட தாமரை பூ. என்னது என்னது?
என்னடி என்னடி
நான் பூன்னு சொல்லி பாடுறேங்க, நீ என்ன சொல்லி பாடுற?
அதுதான் சொன்னேன்.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ.
ஏ என்னடி
ஐயோ, இந்த பாட்டை பாடலாமா வேண்டாமா?
என்னன்னு தெரியலம்மா.
என்னடி பண்ணுது? ஏய், என்ன உமாட்ட வாந்தி இருக்கு? என்னது
என்னன்னு சொல்லு.
வாந்தியா வருது, மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பல் திங்கணும் போல இருக்கு, புளிச்சு
என்ன பண்ணுது? வேற அடுத்தது
எது?
என்னது? நல்லா சொல்லு, எது சொன்னாலும்.
இது வருது.
விக்கி விக்கி வருதா?
ஏய்
புளிச்சு.
ஏய் ஏய் ஒழுங்கா சொல்றி.
என்ன அங்க வந்து இருமல் இங்க வருது?
அவருக்கு இருமல் வருது, எனக்கு வாந்தி வருதுன்னா ரெண்டு பேருக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா.
அப்ப இந்த வாந்திக்கு யார் காரணம்?
யார் யாருன்னா இருமுறவர் தான் காரணம்.
இது எப்ப நடந்துச்சு?
ஏய் இங்க பாரு, இது வரக்கூடாத மாதிரி தெரியுது.
என்ன வாந்தி, மயக்கம், சாம்பல், புளித்திங்கணும் போல இருக்கு.
போயிட்டு ஏய் போய் நல்ல வைத்தியரை பார்த்துட்டு வா.
இந்த சுதாகர் வைத்தியர் எங்கேயா போனே அந்த ஆளை வர சொல்லுங்க, நல்லா இருப்பிய.
எதுக்கு வைத்தியம் பார்க்கவா?
ஆமா, அவர் தான் எனக்கு வைத்தியம் பாக்குறேன்னாரு.
சரி, நீ நல்லா இருப்ப, போய் அந்த வைத்தியரை பார்த்துட்டு வா.
அந்த ஒருத்தவர் தான் பாக்கி.
ஏய் ஏய்
வைத்தியம்னா ஒருத்தர்கிட்ட தான் பார்க்கணும், பல பேர்கிட்ட பார்க்க கூடாது.
அந்த ஒருத்தவர் தான், பல பேர் இல்லம்மா, ஒருத்தவர் தான்.
அவரே விட்டு வைக்கிறியா?
சரி, அப்படியே வச்சுக்க அவரை, போய் நீ அவரை பார்த்துட்டு வா. என்ன ஏன் நீங்க என்ன குப்பை தொட்டி நினைச்சியா? அதெல்லாம் பார்த்து போயிட்டு வா. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் போதை திண்டாடுது, தங்க தட்டி வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, நாடகம் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் ஒண்ணும் போதை திண்டாடுது.
லா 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 லா.
லா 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 லா. வட்டம் போட்ட கையில் மழை வீசி வந்து வானத்தில் மீன் கொண்டாடுது. வட்டம் போட்ட கையில் மழை வீசி வந்து வானத்தில் மீன் கொண்டாடுது.
முத்து போன்ற நெஞ்சத்தில் ஆட்டமாடு மோகன புன்னகை பண்பாடுது. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் என்னவளை முகம் சிவந்தவளை நான் ஏற்றுக்கொள்வேன் மழையிட்டு. சேலவளை ஆசை சிவந்தவளை ஒரு பூ போல் பூ போல் தொட்டு உன்னை தேடும் போது பூ போல வந்த மாளிகை ஓர் நின்றாடு. உன்னை தேடும் போது பூ போல வந்த மாளிகை ஓர் நின்றாடு. இன்று நாளை நேற்றை எதிர்பார்க்கவும் காவிய வள்ளலை பண்பாடு. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனும் போதை தங்கத்தட்டு வண்ணத்தட்டு சிரிக்கின்றது. ஜாடையில் நாடகம் நடிக்கின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்து தங்கை உறவு. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்து தங்கை உறவு. ஆகா, இந்த இடத்தை வர்ணித்துக் கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னா விடிய விடிய வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அப்பா என்ன சொன்னாரு?
சரிம்மா,
ஆரிய கூத்த நான் காரியத்திலே கண்ணாக இருக்க வேண்டும் அப்படின்னாரு.
கண்டிப்பா.
பறவைகள்லாம் கூட்டம் கூட்டமா வருது. வரக்கூடிய பறவைகளை காணத்தான் விரட்ட வேண்டும். அவசரப்பட்ட கல்லை எடுத்து அடிச்சிடாம வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணம்பாடி விரட்ட வேண்டும் என்று அப்பா சொல்லியிருக்காரு.
சரிம்மா, சரிம்மா.
அதனால நம்ம இப்ப பறவையெல்லாம்
என்னது சிப்பரால லோடு ஏத்துற மாதிரி? ஏண்டி ராசாத்தி, ஏய் கூப்பிடல, என்னது என்ன யோசனை வந்துட்டு இருக்கிற?
ஆமாம்மா, காது அடப்புண்டாயிருச்சு.
அடப்புண்டாயிருச்சா?
ஆமாம்மா,
ஏண்டி உனக்கு மட்டும் புள்ள மேல வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது?
ரொம்ப மேல இருக்குதா?
ஆமா, என்ன வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது இப்படி?
சரி விடுங்க, இறக்கி கீழே வச்சுக்கோ.
எங்க பாப்போம் எப்படி இருக்க?
எப்படின்னு கேளுங்க. இந்த இப்படி
என்னடி புள்ள உள்ள இருக்குன்னு சொன்னதெல்லாம் கேக்குது.
அவன் அப்பயே மாதிரியே சொன்னாதான் கேட்டுப்பேன்.
அப்ப மாதிரியாவா?
என்னதான் சிரிக்கிற படுத்து இவ்வளவு நேரம் படுத்து கிடந்து இப்ப நான் மாசமாய் புள்ள வைக்க போறேன், எல்லாம் எந்திரிச்சு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. நீ என்னமோ நீங்க இப்பெல்லாம் புள்ள வைக்காத மாதிரி.
ஆனா அதுக்கு இப்படியா? ஏண்டி எத்தனை மாசம் அது?
35 45 மாதம் இருக்கும்.
என்னடி இந்த சீமை எருமைக்கு ஏதோ மாசம் ஆயிடுச்சியா?
சீமை ஏற்ப ரயில்வே கணக்கு
எத்தனை உள்ள இருக்கு உள்ள?
அது ரெண்டு ரெண்டு மண்டை.
ரெண்டு. மூடிக்க பத்திரமா.
ஆமா, அம்மா எங்க எங்கம்மா உங்க அத்தைய காண?
அம்மாவுக்கே பயமா இருக்கு. இப்படியா அப்படின்னு
ஏன் அவங்கள பயமுறுத்துறதுக்கா? என்ன
வணக்கம்மா,
என்னடி பொய்க்கால் குதிரை மாதிரி வந்து நிக்கிற?
குடும்பத்தோட சேர்த்து சொல்றேன்.
சரிங்க பாரு, உன்னால முடியாது, நாங்க பறவை விரட்ட போறோம். நீ போய் அப்படியே மைக் செட் பக்கம் ஓரமா அங்க அவரோட போய் உட்காந்துக்க.
அப்படி அப்படி ஓரமா மைச்சட்டுக்காரோட போனதுதான் பிரச்சனை.
இந்த நிலைமைக்கு காரணம்.
என்னடி சொல்ற? கத்தி இருக்க வேண்டியதானடி.
எங்கிட்டு கத்துறது? அவர் தான் ஆம்பளை பார்ல லீட குத்துற மாதிரி குத்திட்டாரு.
அட கைகளை ஒத்தர வேண்டியதானே.
எங்கிட்டு உதறது? சென்ட்ரேட்டு சாவி மாதிரி வச்சிருக்காண்டி வளைஞ்சுக்கிட்டு போகுது.
என்னடி?
ஏய், மருத்துவர் என்னடி சொன்னாரு?
வைத்தியர் ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியா பிறக்க முடியாது.
ஏண்டி
சரி ஆடி பாடணுன்றியே, சாப்பிட்டியா? தெம்பு இருக்கியா? தெம்பா இருக்கியா?
ஏண்டி
கஞ்சி தண்ணி டீ டீ ஏதாவது சாப்பிட்டியாடி?
எங்கம்மா கஞ்சி தான் கொடுத்தாங்க, தண்ணி ஒன்று
இந்தாடி, ஆண்டின்னா புள்ள நழுவிடாதா?
புள்ள கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அடியில தொட்டி கட்டி வச்சிருக்கேன் மாமா.
ஓஹோ, அதிலே பிறந்து அதிலே அடிக்கணுமோ?
அது எந்திரிக்கல.
சரி பாப்போம்.
ஏன் புள்ள வரக்க போது பாகத்தை வளகாப்பு வந்து பாட்டு பாடுங்க எந்திரிக்கத்தா.
சுகப்பிரசவம் ஆகணும். எல்லாம் எந்திரிச்சு பாரு நாடகத்தை. எங்க பாப்போம்?
சரி பறவை விரட்டிடுவோம். எங்க ஒரு விரட்டுல ஒண்ணு. ஏண்டி உனக்காக ரெண்டே ரெண்டு வரி பாடுறேன். நீ எப்படி இந்த குழந்தை பிறக்குன்றத அப்ப தெரிஞ்சு போயிடும்.
சரிம்மா
சரியா? ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய தரிசன ஆசையில் ஆராதனை.
ஏண்டி ஏண்டி அவசரத்துக்கு பிறந்த அடங்காத முட்டை.
ஏ அடங்காதவளே.
ஏண்டி என்ன பண்ணிட்டு இருக்கிற லூசு முட்டை?
வா போ நீ
அந்த புள்ள என்னதுக்கு ஆகும்? ஊர்ல போட முட்டை இல்லாட்டி இந்த கதி மாதிரி ஆயிருக்குமா அவளுக்கு?
ஏமா
ஏண்டி புள்ள வாய் வழியா வந்துடாது?
மாசமான பொம்பளை பெல்ட் அடிக்காதா?
இப்படி அடிக்காம மாடி வாய் வழியா வந்துட முடியும்.
ஏண்டி ஏய், விவரம் தெரிஞ்சவங்க சாமர்த்தியமா இருந்துக்குவாங்க.
எந்திரிக்க சொல்லி தொலைக்கல, எந்திரிக்க படுத்து கிடக்கு.
விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்க எல்லாம் உன்ன மாதிரி பல்ட்டி அடிச்சா என்னடி ஆகுறது நிலைமை?
அதானே என்ன இருக்கு பெல்ட் அடி.
தேகம் எங்கும் தேனூறுது, காமன் அவள் தேரோடுது. தேகம் இவள் தேகம்
என்னடி ஏண்டி என்ன புள்ளைய அங்கே தூக்கி போற?
தேகம் தேகம் தேகம்.
என்னடி ஓ ஏண்டி என்னடி இத்த பெருசாயிருச்சு உனக்கு?
ஏம்மா இது புள்ள மாதிரி தெரியல, இது எங்கே நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ஏண்டி பவுடர் போல அடிச்சதா வீங்கி போச்சா? இது என்ன வித்தியாசமா இருக்குது?
இந்த பிள்ளைய கொல்றதுக்கு நான் காரணமா இருக்க விரும்பல.
வேற
சரியா? ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம் சோ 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 ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம்.
என்ன புள்ளைய காணா? என்ன புள்ளைய நேடி பண்ண? என்ன புள்ள?
இங்க பாரு, இங்கிட்டு பாரு, இங்க பாரு.
ஐயோ,
ஏ கட்டுற அங்க சொல்றி.
இல்ல எங்கடியே
அது இங்க
பாத்துருமா
10 மாதம் என்னையும் வந்து பெத்து எடுத்தையா.
கத்தாத. என்னடி மோளக்கால மாதிரி ஆயிட்ட?
என்னடி மசர் கையில வந்துருச்சு?
ஐயோ, இது வேற கிரகம் மசுறாது.
ஏய்
ஏய் என்னடி முன்னால பின்னால மாட்டிக்கிட்டு முன்னால மாத்தி மாத்தி மாட்டுற?
இப்படிதான் அவசரத்துல வீட்லயும் மாத்தி மாத்தி மாட்டிக்கிறேன்.
சரி ஏய் இந்தாடி, ஏய் திரும்ப இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப. என்னடி இது கோயில் எனக்கு மூலம் தள்ள மாதிரி
இருங்க பிள்ளை போய் எனக்கு மூளை தள்ள மாதிரி போடா கட்டி வேற பிள்ளை வேற திரும்ப மாட்டேங்கிறேன்.
அவசரத்துக்கு போய் சொல்றாங்க.
நீ பேசாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓய்வெடு.
இருங்கம்மா, மரியாதை கட்டு போயிருக்கேன்டா.
டேய்,
அம்மா அப்படி போடா பிடிச்சி போய் சாரி சொல்லு. சாரி.
ஏம்மா எப்படியோ பிரசவம் வேணா சரி பாருங்க என்ன பண்றது?
ஆனா வயிற்றுக்குள்ளேயே புள்ளைய அடிச்சு வளர்க்குற ஒரே ஒரு ஆளு நீ தாண்டி.
அவங்க அப்ப என்ன என்ன அடி அடிச்சா அவ்வளவு நேரம் படுத்துதான் கிடந்தேன்.
பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேலே ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேலே ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வாசையா.
ஆஹா சுக பிரசவம். ஐயா
இல்ல மூஞ்சில காமிச்சு சொன்னது. புள்ள பிறக்கிற நேரம் எல்லாம் கரண்டுக்கிட்டு இருக்குது.
எல்லாம் அவசரமா நடக்குது.
ஆமா ஆமா
என்னடி தூக்கி கையில பிடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏண்டி என்னடி புள்ள ஒரு தான் முட்டையை போட்டு வச்சிருக்கிற?
ஆமா, முட்டை ஓட்டு வச்சிருக்கேன். ஆளுக்கு ஒரு பக்கமா ஆம்புலேட் போட்டு சாப்பிடுவா.
போய் உட்கார்ந்து குஞ்சா பொறி போ.
என்னன்னு எல்லாம் கலந்துக்கிட்டு.